வணக்கம், இது Kadaikalam. களம் கண்ட வேங்கைகள்- பாகம் 2. தஞ்சை மாவட்டத்தின் களம் கண்ட வேங்கைகள் பகுதியில் சிலரை இந்த காணொளியில் நாம் காணலாம். பட்டுக்கோட்டை என்.ஏ. சர்மா உயரிய பார்ப்பன சமூகத்தில் பிறந்திருந்தாலும் தான் அணிந்திருந்த பூணூல் என்பது ஒரு சைக்கிள் செயின் அறுக்கும் பொழுது உபயோகிக்கக்கூட லாயக்கில்லை என்பதை உணர்த்த தான் அணிந்திருந்த பூணூலை தானே அறுத்து சைக்கிள் செயினை கட்டி அதை பிரகடனப்படுத்தியவர் பட்டுக்கோட்டை என்.ஏ. சர்மா. பட்டுக்கோட்டை பகுதியில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு பாத்தியப்பட்டு ஆக்கிரமித்து கொண்டிருந்த பல ஏக்கர் நிலங்களை போராடி அரசின் கருவூலத்தில் சேர்த்த பெருமை அவரை சாரும். கரம்பயம் அருணாச்சல வாண்டையார் தன்னுடைய 12 ஏக்கர் நிலத்தை பொதுவுடைமை இயக்கத்திற்காக பாத்தியப்படுத்தி கரம்பயம் மாரியம்மன் கோயிலின் ஆலய நுழைவு போராட்டத்தை பிரகடனப்படுத்தி தலித் மக்கள் அக்கோயிலுக்குள் நுழைய ஏற்பாடு செய்தவர். பாப்பநாடு பகுதியில் மதுக்கூர் ஜமீன்தாரின் நிலம் மீட்பு போராட்டத்தில் முன்னெடுத்து அதை வெற்றியும் கண்ட கரம்பயம் அருணாச்சல வாண்டையார் களம் கண்ட வேங்கைதானே. நெடுவாக்கோட்டை ராமசாமி தேவர் கந்தவர்கோட்டை பகுதியில் மாடு திருடர்கள் ஈடுபடும் பொழுது அதை துணிச்சலாக எதிர்த்து நின்று பொதுவுடைமை இயக்கம் கண்டு அதை மக்கள் இயக்கமாக மாற்றி வெற்றி கண்டார் நெடுவாக்கோட்டை ராமசாமி தேவர். அவரும் களம் கண்ட வேங்கைகள்தானே. மரவக்காடு கிட்டு பண்ணையார்களின் சூழ்ச்சியினால் ஆடு மாடு வளர்க்க முடியாத நிலை ஏழை எளிய சமுதாய மக்களிடம் இருந்தது. ஆடு மாடுகள் வளர்க்கும் பொழுது அதை பண்ணையார்களின் ஒப்புதல் பெற்றுதான் வளர்க்க வேண்டும் என்று எழுதப்படாத ஒரு சட்டம் நிலவிய காலம் அது. அதை எதிர்த்து பொதுவுடைமை இயக்கம் கண்டு அதை மக்களிடம் எடுத்து சென்று ஆடு மாடு வளர்ப்பது ஏழை எளிய மக்களின் உரிமை என நிலைநாட்டினாரே மரவக்காடு கிட்டு. அவரும் களம் கண்ட வேங்கை தஞ்சை பகுதியிலிருந்து. வ.உ.சி. வ.உ. சிதம்பரம் தான். இவர் கப்பலோட்டிய தமிழன் அல்ல. ஆனால் பொது உடைமை இயக்கம் கண்டு திருவோணம் மாரியம்மன் கோயில் பிரகாரந்தனில் பொது உடைமை இயக்கம் கட்டி அக்கோயிலுக்குள் ஆலய பிரவேசம் செய்து மக்களின் உரிமையை நிலைநாட்டினாரே வ.உ. சிதம்பரம். அவரும் களம் கண்ட வேங்கைதான் தஞ்சை பகுதியிலிருந்து. சிலுவை முத்து மிமிசல் பகுதியில் ஆடு மாடு வளர்க்க முடியாத சூழ்நிலை, பண்ணையார்களின் கொத்தடிமைகள் இவையெல்லாம் எதிர்கொண்டு தன் உயிர் தியாகம் செய்து இறந்தாரே, அவரும் களம் கண்ட வேங்கைதான். ஆம்பலாப்பட்டு எஸ்.ஏ. முருகையன் செம்பாலூர் ஐயரின் சூழ்ச்சியினால் தன்னுடைய வீடு தரைமட்டமாக்கப்பட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய தாய் தந்தையர்கள் போலீசின் சொல்லுலா துயரத்தில் அல்லல் பட்ட பொழுதும் பொதுவுடைமை இயக்கம் கண்டு மக்களின் கிளர்ச்சியை ஏற்படுத்தி ஜமீன்தாரி முறையை எதிர்த்து ஏழை எளிய மக்களுக்கு நிலங்களை பெற்று தந்து தனக்கென பொதுவுடைமை இயக்கத்தின் ஒரு முத்திரை பதித்திருக்கிறாரே ஆம்பலாப்பட்டு எஸ்.சி. முருகையன். அவரும் களங்கண்டம் வேங்கைதானே. அவரின் பெருமையையும் உழைப்பையும் தியாகத்தையும் என்றென்றும் போற்றுவோம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.